ஹாய் நண்பா நண்பீஸ், நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போ ரீசெண்டாக FASTagல ஒரு புதிய பிளான் கொண்டு வந்தாங்க. அதாவது ஆனுவல் பாஸ் கொண்டு வந்தாங்க. இது வந்து எங்கெல்லாம் செல்லும் எங்கெல்லாம் செல்லாதுன்னு பதிவில் பார்க்கலாம். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க இந்த பாஸில் பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானுக்கு ரீசார்ஜ் பண்ணிட்டா இந்தியா முழுக்குமே எல்லா டோல்லையும் ஃப்ரீயாக போகலான்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி கிடையாது. ஒரு சில குறிப்பிட்ட டோல்கேட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மல் FASTag யூஸ் பண்ணி தான், அதாவது உங்கள் FASTagல இருக்க பேலன்ஸ் வந்து டிடக்ஷன் ஆகும், அதை யூஸ் பண்ணி தான் போக முடியும். ஆனுவல் பாஸ் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல செல்லாது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் மூணாயிரம் பாஸ் அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த மூணாயிரத்துக்கு ரீசார்ஜ் பண்ணால் ஒரு வருஷத்துக்கு இரநூறு பயணிகளுக்கு ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ஒன் இயர் இதை எது வந்து ஃபஸ்ட்டு முடியுதோ அது ஒரு செல்லுபடி ஆகும். இந்த ஆனுவல் பாஸில் பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ஹைவேஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவால் பராமரிக்கப்படும் மற்றும் இயக்கப்படக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைகள் மற்றும் விரைவு சாலைகளை மட்டுமே செல்லுபடியாகும் சொல்கிறாங்க. இந்த பட்டியலில் தேசிய நெடுஞ்சாலை நைன்டீன், அதாவது டெல்லி டு கொல்கத்தா, தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி எட்டு வடக்கு தெற்கு வழித்தடம், அதுக்கப்புறம் தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி நாலு ஸ்ரீநகர் டு கன்னியாகுமரி, இது மாதிரி பல முக்கிய வழித்தடங்கள் அடங்கும் சொல்கிறாங்க. மேலும் வந்து ஒரு சில பிரபலமான விரைவு சாலைகளையும் இந்த பாஸ் பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஆனால் மத்திய அரசால் அல்லாமல் மாநில அரசுகளால் நிர்வகிக்கப்படும் நெடுஞ்சாலைகள் மற்றும் விரைவு சாலைகளை FASTag வருடாந்திர பாஸ் செல்லாது சொல்கிறாங்க. ஆனுவல் பாஸ் அந்த இடத்துல அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய நெடுஞ்சாலைகள் விரைவு சாலைகளில் இந்த FASTag வருடாந்திர FASTag வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா NHAI கட்டுப்பாட்டில் இல்லாத எந்த ஒரு சுங்கச்சாவடியிலையும் இந்த பாஸ் பயன்படுத்தி உங்களால் பயணிக்க முடியாது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா யமுனா விரைவு சாலை, பூர்வாஞ்சால் விரைவு சாலை, நம்ம தமிழ்நாட்டிலையும் ஒரு சில விரைவு சாலைகள்லாம் இருக்குது ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோலில். அந்த சாலைகளையும் பார்த்தீங்கன்னா இந்த FASTag annual pass FASTag வந்து செல்லாத சொல்கிறாங்க. ஸோ என்ன தான் இந்த மாதிரி நிபந்தனைகள் இருந்தாலும் இந்த பாஸ் அறிமுகப்படுத்தணுன்னே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆனுவல் பாஸுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணியிருக்காங்க. இதில் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி கர்நாடகா, ஹரியானாலாம் இருக்காங்க. ஏன்னா அதிகமாக ஃபோர் வீலர் யூஸ் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த FASTag recharge பண்ணிட்டா கண்டிப்பாக வந்து எவ்வளோ செலவு மிச்சமாகும். ஏன்னா வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இரநூறு டைம் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க வச்சுக்கோங்க. இரநூறு டைம் மூணாயிரம் ரூபாய், அது டிவைட் பண்ணி பாருங்கள், ஒரு டோலுக்கு பதினஞ்சு ரூபா தான் பே பண்ணுற மாதிரி வருது. மூணாயிரம் டிவைட் பை இரநூறு போடுங்க, ஒரு டோலுக்கு வெறும் ஃபிஃப்டீன் ருபீஸ் தான் பே பண்ணுற மாதிரி வருது. அதிகமாக ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆனுவல் பிளான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.